ஏன்னா ஆகாத நேரம் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு. ஏழாவது வீடுன்னு சொல்லிட்டாவே ஒரு மனுஷனுடைய திருமணம், காதல், மனைவி பார்க்கக்கூடிய தன்மை வந்து ஏழாவது வீடு. ஏழாவது வீட்டுல வந்து மீன ராசியில தான் உங்க சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்கிறனால கொஞ்சம் கவனமா இருங்க. நிறைய பேர் ஆன்மீக தேடல்ல இருப்பீங்க. நிறைய தானம் பண்ணணும்னு சொல்லி வரும், ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும்னு வரும், இல்லைன்னா ஏதாவது ஏழை மக்களுக்கு ஏதாவது உதவணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசைகள் வந்து நிறைய இருக்கும். தனக்காக வாழாம பிறருக்காக வாழணும்னு சொல்லக்கூடிய எண்ணமுடைய தன்மை இந்த Kanni Raasiக்கு தான் நிறையவே இருக்கு. படிக்கிற பிள்ளைங்க படிப்புல கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. தயவு செய்து டீனேஜ் குழந்தைங்க தான் ரொம்ப கவனமா இருக்கணும். காதல் கீதல் பண்ணி இருந்தீங்கன்னா உங்க கல்யாணம் நடக்காது. அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி இருந்தா தான் நடக்கும். ஏன்னா உங்க ஜாதகத்துல ஒரு சூட்சமமே இருக்கு. ஏன்னா மீன ராசி, மிதுன ராசி, Kanni Raasi, தனுசு ராசி எல்லாமே பார்த்தீங்கன்னா இரு தாரத்து உடைய ஒரு தோஷம்.